Thuckalay அருகே நாற்காலியில் கால் சிக்கி அலறிதுடித்த குழந்தை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குழிக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன். இவருக்கு மனைவியும் ஒன்றேகால் வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. நேற்று காலையில் குழந்தையை பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர வைத்துவிட்டு குழந்தையின் தாய் சமையல் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த நாற்காலியின் 4 கால்களும் குழாய் வடிவில் அமைந்துள்ளன. அப்போது எதிர்பாராத விதமாக குழந்தையின் ஒரு கால் குழாயின் துவாரத்தில் சிக்கிக் கொண்டது. இதனால் குழந்தை அலறி துடித்தது. உடனே சத்தம் கேட்டு ஓடி வந்த குழந்தையின் தாயார் நாற்காலியின் காலில் சிக்கியிருந்த குழாயின் காலை வெளியே எடுக்க முயன்றார். ஆனால் குழந்தையின் காலை வெளியே எடுக்க முடியவில்லை. இதுகுறித்து உடனடியாக தக்கலை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து கருவிகள் மூலம் நாற்காலியின் அடிப்பகுதியை உடைத்து குழந்தையை பத்திரமாக மீட்டனர். இதனையடுத்து குடும்பத்தினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.